வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு கோடீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒன்றியத்தில் ஒரு மாற்றம் வரணும் அப்படின்றது ஒரு பக்கம், இந்தியா கூட்டணின்னு ஒன்று இருக்குது. என்டிஏ வந்து நாங்கள் தான் வருவோம் அப்படின்றதுல ஒவ்வொரு கான்ஃபிடென்ட்டாகவே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 370 மேலே பாஜக மட்டும் வரும், 400க்கு மேலே என்டிஏ கூட்டணி வரும்ன்றது தான் பாஜகனுடைய வாய்ஸாக இருக்குது. இப்போ இது குறித்து பார்க்கும் பொழுது நீங்கள் சொன்ன மாதிரி பிரசாந்த் கிஷோராக இருக்கட்டும், ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கருத்து வைக்கிறாங்க. பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்கிறாருன்னா, இது வெறும் ராமர் கோவில் கட்டினதால் மட்டுமே வராது, மோடிக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, மோடிக்குன்னு ஒரு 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 அலை இருக்குது, அது வந்து ஒரு கிரியேட் பண்ணி கொடுக்கும் அப்படின்றாரு. ஆனால் அதே கட்சியில் இருக்கிற சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் இன்னைக்கு ஒரு நேற்று ஒரு மேடையில் பேசுகிறார். என்ன சொல்கிறாருன்னா, மோடி என்பது எல்லாம் மாயாஜாலம், அவருடைய மாயாஜாலம்லாம் ஒன்றும் இல்லை, அந்த அலையெல்லாம் ஒன்றும் இல்லை, இது பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு இருக்கிற ஒரு வளர்ச்சி தான் அப்படின்ற மாதிரி அவரு சொல்கிறார். மூன்றாவது முறையும் பாஜக தான் வரும் அப்படின்றது அவரு சொல்கிறார். இது ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது எப்படி சார் போட்டோம்?
ஐயா சுப்பிரமணிய சுவாமி அவர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நன்கு படித்தவர், பொருளாதாரம் தெரிந்த ஒரு பேராசிரியர். அவருக்கு வந்து எல்லா கவர்மெண்ட்லேயும் மற்ற வெளியூரில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தோடது எல்லாமே வந்து தொடர்பு இருக்கும். அவருக்கு அந்த இன்டெலிஜென்ஸ்னு சொல்லுவாங்க, பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸு உள்ள நெட்வொர்க்கிங், அதில் வந்து பெரிய வல்லுமைப்படுத்தவர். அம்மையார் நிர்மலா சீதாராமனை விட நீங்கள் சுப்பிரமணிய சுவாமி அவர்களை வந்து ஒரு ஒரு இன்றைக்கி வந்து ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டராக வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நாடு வந்து இதை விட பெட்டராக இருக்கும் அப்படின்றது என் போன்றவர்கள் நிறைய பேர் நினைக்கக்கூடிய ஒரு ஒரு விடயம். ஆனால் இந்த கருத்தை அவர் தொடர்ந்து மோடி அவர்களை பேசுறதுக்கு காரணமோ இல்லை அவர் மீது அவர் வன்மத்தை இது பண்ணுறதோ அவருக்கு பதவி சுகம் கிடைக்கல அப்படின்றது தான். மோடி அவர்களை வந்து அவருக்கு ஏன் புரியல, என்னை வந்து ஒரு பாராளுமன்ற சீட்டு கொடுத்து ஒரு அமைச்சராக்கி உங்கள் பக்கத்தில் வைக்கல, நானும் RSS தானே, நானும் வந்து இந்து ராஷ்டிரா பற்றி தானே பேசுகிறேன், நானும் இந்து மத சித்தாந்தம் தானே பேசுகிறேன், ஆனால் என்ன ஒண்டி ஏன் தள்ளி வச்சுருக்கீங்க அப்படின்றது. அப்போ என்னன்னா அடிப்படையில் அறிவாளிகள் இல்லை தங்களை மீறி யாருன்னா செயல்பட்டுருவாங்க, தங்களை விட அதிகமாக வந்துருவாங்க, இல்லை குறிப்பாக மேல் சாதியினர் யாருன்னா போயிடுவாங்கன்னா அதை அமுக்கக்கூடிய அரசியலை தான் இன்றைக்கி ஐயா அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் பண்ணுறாங்க. இதற்கு வந்து சுப்பிரமணிய சாமி ஒண்டியும் எடுத்துக்காட்டு கிடையாது. இதற்கு நீங்கள் நிறைய எடுத்துக்காட்டு இருக்கலாம். ஃபட்னாவிஸ் எடுத்துக்கலாம். ஃபட்னாவிஸ் வந்து முதலமைச்சராக இருக்கிறாரு. முதலமைச்சராக இருந்துட்டு அவர் நான் முதலமைச்சராக இருக்கிறேன், நான் முதலமைச்சர் வாய்ப்பு இல்லை, ஏக்நாத் ஷிண்டே இருக்கட்டும், நான் தள்ளி இருக்கிறேன்னப்போ எங்கே தள்ளி இருந்தால் இவர் எதனா சிண்டு முடிச்சு வேலையை பண்ணி விட்ருவாரு, ஆட்சியை கழிச்சு கழிச்சு போயிட்டு போகிறாரு சொல்லிட்டு அவரை துணை முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கங்கன்னு சொல்லி நிர்பந்தம் பண்ணி ஏற்றுக்க வைக்கிறாங்க. ஓபிஎஸ் அவர்கள் விருப்பப்பட்டு ஏற்றுக்கிட்டாரு துணை முதலமைச்சர். ஃபட்னாவிஸ் அப்படிலாம் விருப்பப்பட்டுலாம் ஏற்றுக்கல. வந்தால் ராஜாவாக வருவேன், இல்லைன்னா நான் அப்புறம் பார்த்துக்கிறேன்ற அந்த முடிவுக்கு போயிட்டார் ஃபட்னாவிஸ். அவர் நீங்கள் சரத்பவார் மாதிரியோ இல்லை நிதிஷ்குமார் மாதிரியோ இங்கே அங்கே அதெல்லாம் பண்ணவே இல்லை. ஃபட்னாவிஸ் வந்து ஆட்சி மாற்றம் வந்தால் வரட்டும், கவுத்து விட்டுனா கவுத்து விட்டோம், நான் வந்து பாஜகனுடைய மகாராஷ்டிரா முகமாக இருப்பேன் அப்படின்றது தான் ஃபட்னாவிஸோட கணக்கு. எதனால் ஃபட்னாவிஸை வந்து ஒரு துணை முதலமைச்சராக ஆக்குனாங்க? ஆக்க வேண்டிய அவசியம் என்ன?
அவர் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக வந்திருக்கும்.
அவர் அப்படியே விட்டிங்கன்னா ஒரு கிராஃப் மேலே போயிடும். அடுத்து ஐயா நிதின் கட்கரி, நாக்பூர் RSS.
இவர்களை விட மற்ற தலைவர்கள்கிட்ட, மற்ற கட்சி தலைவர்களிடம் நன்காக பேசக்கூடியவர். இப்போ நிதின் கட்காரி வந்து இப்போ ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு பிரச்சனை, ஒரு சாலை போடுறதுல பிரச்சனை, நிதின் கட்காரி வராருன்னா எப்பா என்ன சரி ஓகே, நீ 40 கிலோமீட்டர் உனக்கு போடுறேன், உனக்கு வந்து 45 கிலோமீட்டர் உனக்கு போடுறேன், உட்காந்து பேசுவோம், பேசி இதை முடிவுக்கு கொண்டு வரோன்னு சொல்லி பேசக்கூடிய தன்மை படைத்தவர் நிதின் கட்காரி.
ஒரு அப்ரோச்சபிளான ஒரு லீடராக
பொருளாதாரம் புரியும், அப்ரோச்சபிளான லீடர். ஒரு நீங்கள் என்றைக்குன்னா கட்காரி வந்து மசூதியை வந்து நான் அதை பண்ணுவேன், இல்லை வந்து ஆக்ரோஷமாக வந்து ஒரு மதத்தை வந்து சார்ந்து வந்து ரொம்ப சீண்டி பார்க்குறது அது கிடையாது. அவரோட நோக்கம் என்பது RSS சித்தாந்தம். ஆனால் அதில் ஒரு சாஃப்ட் கார்னர் எடுக்கக்கூடியவர்கள். அத்வானி எடுக்கிறது ஹார்ட் லைனிங், வாஜ்பாய் எடுக்கக்கூடியது சாஃப்ட். அதாவது ஒரே கொள்கையிலிருந்து வரும்பொழுது ஒன்று வந்து தீவிரத்தை நோக்கி போகும், ஒன்று வந்து மெல்லினத்தை நோக்கி போகும்.
ஒரு மிதவாதத்தை.
ஒரே பள்ளிக்கூடத்துலேருந்து வர சிந்தனைகள் தான். அந்த மாதிரி வாஜ்பாய் மாதிரி வரக்கூடிய தன்மை படைத்தவர் தான் கட்காரி, சுஷ்மா ஸ்வராஜ். அப்போ இந்த ஆட்கள் எல்லாமே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்கெல்லாம் வேணாம், நாங்கள் வந்து மேல் சாதியினருக்கு இல்லை அதுக்கு பார்ப்பினத்துக்கு அதுக்கு முக்கியத்துவம் இல்லாமல் மற்ற ஓபிசி தலைவர்கள் இல்லை மற்றவர்கள் வந்து இனிமேல் RSS பிஜேபியோட நிலைப்பாடு இதுதான் அப்படின்ற அந்த வேலையை பண்ணி தான் ஒவ்வொன்றா காலி பண்ணிட்டு வந்தாங்க.
ஓகே.
அதனுடைய பாதிப்பு தான் வந்து இன்றைக்கி என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு ஒட்டுமொத்த இடத்துலையும் வருது. அப்போ இது வந்து நம்ம ரொம்ப இதில் கிளியராக பார்க்க வேண்டியது என்னென்னா, இப்போது சுப்பிரமணிய சுவாமி அவர்களோட அந்த கோபம் வந்து மோடியின் மீது ஏன் அவ்வளோ அதிகமாக இருக்குன்னா, அந்த என்னை வந்து நீ காலி பண்ணிட்டியே, எனக்கு வாய்ப்பு இல்லையா, அந்த கோபம் அது ஒன்று. இன்னொன்று, அதில் சுப்பிரமணிய சுவாமி சொல்கிறது எல்லாமே தவறு கிடையாது. இப்போ ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு ஒரு வாக்கு விகிதாச்சாரம் இருந்தது. அது வாஜ்பாய் காலத்தில் இருந்தது, அத்வானி காலத்தில் இருந்தது. 30-40 வருஷம் அவங்க வேலை பண்ணிட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்து உட்காந்துருக்குறாங்க. ஏதோ மோடி ஐயாவால் வரல. மோடி என்பவர் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அவர் வெறும் ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர், அவ்வளவுதான், அதை தாண்டி இல்லை. அன்னைக்கு அவர் கட்சியால் தூக்கி விட்டுப்பாங்க. அப்போ இப்போ உத்தரப்பிரதேசத்தில் இவ்வளோ சீட்டு ஜெயிச்சிருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் யோகி ஆதித்யநாத். அப்போ யோகி ஆதித்யனோட உழைப்பை நீங்கள் அங்கே அண்டர்மைன் பண்ண முடியாது. அப்போ இதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, மோடி அவர்களை வந்து இன்னைக்கு RSS விடவும் பிஜேபியோட அந்த பிம்பம் பெரிதாகி விட்ட காரணத்தினால மற்றவர்கள் அதை பற்றி பேச பயப்படுறாங்க. அதனால் மோடிஜி அவர் தான் எல்லாமே. அதனால் இவர் ஒரு 10 ஓட்டு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தாலும் அதுவும் மோடிக்கு தான், அவர் ஒரு 10 ஓட்டு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தால் அதுவும் மோடிக்கு தான், ராமர் வேலை செஞ்சு அது பண்ணால் அதுக்கு காரணமும் மோடி தான், மணிப்பூரில் எதனா பற்றிக்கிட்டு எரியுது அப்படின்னா அது அந்த மாநில முதலமைச்சர், இந்த சிப்பாய்கள்லாம் போய் ஹெலிகாப்டர் குடிக்காமல் செத்து போனது அது காரணம் இல்லை அந்த கவர்னர் அவர் வீட்டில் இப்போ ரைடு விட்டுருக்காங்க, முன்னாள் பாஜகவோட நெருக்கமாக இருந்தது. அந்த மாதிரி நல்லதுக்கெல்லாம் இவர் காரணம், கெட்டது விமர்சனத்தெல்லாம் வேற. இது நம்ம கடந்த காலத்தில் பார்த்துருக்கோம். ஒரு தேர்தலில் ஜெயிச்சா அதற்கு காரணம் அன்னை சோனியா காந்தி, தோத்தா அந்த காங்கிரஸ் பிரதேஷ் கமிட்டி தலைவர், அதே நிலைப்பாடு தான் இது. அப்போ என்னன்னா இவங்க வந்து அந்த தனிப்பட்ட பிம்பம், தனிப்பட்ட அந்த அந்த இது, அதாவது இன்ஸ்டிடியூஷனை தாண்டி தனியாக இவர்களோட பிம்பத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்திப்பட்டு அந்த பிம்பத்தை பாதுகாக்கிறதுக்கு உண்டான வேலை தான் இது.
ஓகே சார், இப்போது கிட்டத்தட்ட பாஜக உள்ள வந்து பல பிளவுகள் இருக்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் தொடர்ந்து இந்தியா கூட்டணி தான் பலவீனமாக இருக்குது அப்படின்றது தான் பிரபகண்டா பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் சமீப காலமாக இந்தியா கூட்டணியுடைய அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எல்லாமே கிட்டத்தட்ட சுமூகமாக முடிஞ்சிருச்சு. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான், வெஸ்ட் பெங்காலில் மட்டும்தான் கொஞ்சம் இழுபறி இருக்குன்னு வச்சுக்கலாம். ஆனால் எல்லா இடத்துலையுமே அவங்களுடைய கூட்டணி கட்சிகள்லாம் பேச்சுவார்த்தை முடிஞ்சிச்சு. ஒரு பக்கம் அகிலேஷ் யாதவ் பிரச்சாரத்தில் கலந்துக்கிறாரு, இந்த பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அந்த இஷ்யூவும் முடிஞ்சிருச்சு, மம்தா பானர்ஜி கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்க. ஆனால் இந்த இவங்க ஒரு பக்கம் ஒரு ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்காங்களே, இந்தியா கூட்டணி பலவீனமாக இருக்குது, என்டிஏ கூட்டணி பலமாக இருக்குது. உண்மையில் என்டிஏ கூட்டணி எப்படி இருக்கு சார்?
அதாவதுங்க, என்டிஏ கூட்டணி இருக்கட்டும், இல்லாமல் போட்டோம், பலமாக இருக்கட்டும், பலவீனமாக இருக்கட்டும், பொழுதுக்கும் அதை பற்றியே பாரதிய ஜனதா கட்சிக்கு பேச வேண்டிய கட்டாயம் என்னன்றதை பார்க்கணும். தோல்விக்கு முன்னாடி தோல்வி மனப்பான்மையை காங்கிரஸ் கட்சிக்கு பரிசாக கொடுக்கணும். ஃபஸ்ட்டு அந்த கட்சிக்காரங்களை நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்கப்பா அப்படின்னு அவங்கள மூளை செலவு செய்யணும். அவங்கள அந்த மூளை செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த கட்சியிலேருந்து கொஞ்சம் பேர் இங்கே வந்து சேரணும். அதை பொதுமக்கள் பார்க்கணும். அப்போ அது தலைப்பு செய்தியாகணும். அது ஊடகத்தில் ஒரு பேசு பொருளாகணும். அப்பா காங்கிரஸ் என்னப்பா, அது ஒரு கட்சியே சரியில்லை, ஒன்றும் தேராது பொழுது, ஒன்றும் வராது பொழுது அப்படின்னு அது ஒரு பேசு பொருளானவன அதை வைத்து தேர்தலை அணுகி வெற்றி பெற்றணும். இதுதான் அவங்களோட ரோட் மேப். இதை தான் 2014லேயும் பண்ணாங்க, 19லேயும் பண்ணாங்க, இப்போ 2024லேயும் பண்ண போகிறாங்க. ஸோ அப்போ 19க்கும் 2024க்கும் என்ன வித்தியாசம்னா, 2019 காங்கிரஸ் தனியாக கலங்காண்டுச்சு. அன்னைக்கு கூட ஒரு அரவிந்த் கெஜ்ரிவால் கிடையாது. அன்னைக்கு கூட வந்துட்டு உங்களுக்கு ஆர்ஜேடி கட்சியோட அந்த ஒரு பெரிய நம்பிக்கை கிடையாது. அகிலேஷ் யாதவ் அன்னைக்கு சமாஜ்வாடி கட்சியில் அவங்க கூட சேரல. மம்தா பானர்ஜி இன்னைக்கு காட்டுற அந்த நெருக்கம் வந்து அன்னைக்கு காட்டலை. இதில் என்ன கடந்து போகிறாங்கன்னா, வெறும் காங்கிரஸ் ஒண்டி காட்டுறாங்க. காங்கிரஸ் ஒண்டி இல்லை, காங்கிரஸ் கூட இந்த 4 கட்சி இருக்குது. நான் திமுகவை சேர்க்கல, ஏன்னா திமுக அன்னைக்கு கூட்டணியில் இருந்தாங்க. இப்போ இந்த 4 கட்சிகள் நீங்கள் சொல்லுங்கள், இந்த 4 கட்சி ஒன்றும் இல்லைன்றது நம்ம கடந்து போக முடியாது. கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசத்தில் வந்துட்டு சமாஜ்வாடி கட்சிக்குன்னு ஒரு கணிசமான வாக்குகள் இருக்க தான் செய்யுது. அதாவது 1-2 சீட்டுகள் எதுவுமே இல்லாமல் போன இடத்துல இன்றைக்கி சமாஜ்வாடி காங்கிரஸ் தொண்டர்கள் முன்கூட்டியே தேர்தல் வேலை பார்க்கும்போது கண்டிப்பாக அங்கே ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் ஆர்ஜேடி எடுத்தீங்கன்னா, பீகார் எடுத்தீங்கன்னா, ஜேடியு வந்து 9 முறை மாறி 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 முதலமைச்சராக இருந்திருக்கார் நிதிஷ்குமார் அவர்கள். இந்த மாதிரி 9 முறை இந்த கூட்டணி இருந்து அங்கே போகிற, அங்கேருந்து இங்கே வர, இங்கே வர மக்களுக்கு ஒரு சந்தேகம் வருமா வராதா? இப்போ நான் இந்த வீட்டில் இருக்கிறேன், நாளன்னைக்கு பார்த்தா அந்த வீட்டில் இருக்கிறேன், அதுக்கு அடுத்த நாள் பார்த்தா அங்கே இருக்கிறேன், அங்கே இருக்கிறேன், இங்கே இருக்கிறேன். அப்போ ஒன்று நான் வந்து இந்த இந்த காட்டிலலாம் அப்படி தாவி தாவி போகிற மாதிரி அந்த குரங்கு மனம் படைத்தவனாக இருக்கணும், இல்லை உலகம் சுற்றும் வாலிபன் மாதிரி எதனா படம் ஷூட்டிங்காக இருக்கணும். அதை விட்டு இதையே பொழப்பாக நான் வைத்துக்கொண்டு, அப்போ எனக்கு ஒரு ஓட்டு ஒரு வாட்டி போட்டாங்க, என்னோட சிந்தனைக்கு வேண்டியோ இல்லை என்னோட வாக்குறுதிக்கு வேண்டியோ, அதை வைத்து நீங்கள் இங்கே தாவறீங்க, அங்கே தாவறீங்க, அங்கே தாவறீங்க அப்படின்னா அப்போ மக்கள் வந்து கோவம் வருமா வரும். இன்னொன்று, பீகாரில் ஆர்ஜேடி கூட்டணிக்கும் பாரதிய ஜனதா கூட்டணிக்கும் ஓட்டு விகிதாச்சாரம் ஒரு விழுக்காடு, ஒரே ஒரு விழுக்காடு. இந்த ஒரு விழுக்காடுக்கு இந்த 5 வருஷத்தில் இவங்க இந்த இவ்வளோ வேலை பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த மக்கள் என்ன நிலையில் இருப்பாங்க?
தொடர்ந்து எதிர்கட்சியாக இருக்கிறது ஆர்ஜேடி. அதே நிலைமை சமாஜ்வாடி கட்சிக்கு உங்களுக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்தவரையிலும் டெல்லியில் இன்றைக்கி 4-3ன்னு பிரிச்சுக்கிட்டாங்க. ஒன்று நீ இல்லைன்னா மற்றவங்களுக்கு வேலை இல்லைன்னு ஆக்கிட்டாங்க. பஞ்சாபில் என்ன நிலைமைன்றது கட்சியை விட்டுருங்க. பஞ்சாப், ஹரியானா, மத்திய பிரதேசம், வெஸ்டர்ன் யூபி விவசாயிகள் போராட்டம் இன்றைக்கி டிராக்டரோட போயிட்டு 4 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் ஏறிக்கிட்டே போகுது டிராக்டர் போராட்டம். இப்போ இதெல்லாம் வச்சுக்கிட்டோம். அவங்க இன்னமும் என்ன சொல்கிறாங்க, காங்கிரஸ் பலவீனமாக இருக்குது அப்படின்னா அவங்க நினைக்கிறாங்க அந்த பிரச்சாரம் வந்து அவங்களுக்கு வெற்றியை கொடுத்துரும். அந்த நம்பிக்கையோடு நம்பி அவங்க அந்த களத்தில் இறங்குறாங்க. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியா கூட்டணி உடஞ்சிருக்கு, இந்தியா கூட்டணியில் பிரதமர் வேட்பாளரே இல்லை, இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்களாம் எங்ககிட்ட வந்து சேர்ந்துடுறாங்க, எங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த தொடர் பிரச்சாரத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி, இப்போ இந்தியா கூட்டணி உண்மையிலேயே வந்து பலமாக இருக்கா, அது வந்து சாத்தியம் இருக்கா, அதற்கு ஜெயிக்கிறதுக்கோ இல்லை அது ஓட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா? சரி, ஆனாப்பட்ட இந்திரா காந்தியை தோற்கடிக்கப்பட்ட மண் இது. இந்திரா காந்தியை விட சர்வாதிகாரி ஒரு மோசமான ஒரு அரசியல் ஆளுமையை வந்து இந்திய தேசம் இதுவரையிலும் பார்த்ததில்ல. மோடிஜி வந்து கொஞ்சம் கீழே இருக்கார், கொஞ்சம் விட்டிங்கன்னா அதுவும் அவரும் அங்கே போயிடுவார். அதாவது ஜி ஜின்பிங்கு, உங்களுக்கு வந்து விளாடிமிர் புட்டின், ரஷ்ய அதிபர் புட்டின்னு, அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு தேர்தலாக நான் தேவைப்பட்டால் சொல்கிறேன்ப்பா.
இது ரெண்டுத்தையும் ஒப்பிடுவது சரிதானா சார்? இந்திரா காந்தியும் இவரையும் ஒப்பிடுவது சரிதானா?
சரி, உங்களுக்கு மக்களோட விவாதங்களை ஏற்றுக்கொள்ளாமல் பாராளுமன்றத்துலேயும் இல்லை வந்து உங்களுக்கு ராஜ்யசபாலையும் விவாதம்லாம் வேணாம், நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வரீங்க, இல்லை ஒரு திட்டத்தை கொண்டு வரீங்கன்னா கிட்டத்தட்ட அது சர்வாதிகாரம் தான். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, வனம் அப்படின்னா என்னன்னா, இந்த வனத்துக்கு வந்து ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்டில் சொல்லியிருக்கு, ஃபாரஸ்ட்னா என்னன்னு சொல்லிட்டு வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்டில் சொல்லியிருக்குது, அப்புறம் உங்களுக்கு இந்தியன் கான்ஸ்டியூஷன்லேயும் சொல்லியிருக்கு. இந்த 3 சட்டத்தை நான் ஏன் சொல்கிறேன்னா, வனம் என்பது, காடு என்பது மக்களோட பொக்கிஷம். நமக்கு வர காற்றுலேருந்து குடிக்கிற நீர்லேருந்து அது வந்து தாய் ஸ்தானம். அது நீர் ஆதாரமாகட்டும், இல்லை காற்றாகட்டும், இல்லை ஒரு சுத்தமான ஒரு ஒரு உணவு பழக்கம், உணவு சங்கிலி ஆகட்டும், எல்லாமே அங்கேருந்து தான் வருது. ஒரு தாய் வந்து நம்மளை தாங்கிறது கொஞ்ச நாள்னா நம்மளுக்கு தேவைப்படுற நம்ம பண்ணுற இந்த பொல்யூஷனுக்கு எல்லாத்துக்குமே வர்றது அங்கேருந்து தான். அந்த காட்டை வந்து நாங்கள் சொல்லுவோம் எது காடு எது காடு இல்லைன்னு நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை போடுறாங்க. ஐயா நீதியரசர் சந்திரசூடு பார்க்குறாரு, அப்படிலாம் காடுன்றதை உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பேசிக்க முடியாது, டிக்ஷனரி இந்தா பார்த்துக்க, வெள்ளக்காரன் பீரியடில் போட்டது, அவன் என்ன சொல்லிக்கிறான், காடுன்னா என்ன, அதுக்கு ஒரு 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 வாக்கியம் கொடுத்துருக்கான், இதுதான் காடு, சட்டத்தை பாரு, காடுன்னா இதான் சட்டம், உன் இஷ்டத்துக்குலாம் நீங்கள் காடுன்ற அந்த வார்த்தையெல்லாம் மாற்ற முடியும். என்னத்துக்குன்னா எஸ்டேட்டு கட்டணும், வியாபார ஸ்தலமாக்கணும், அங்கே யாருன்னா ஒரு தனியாக இருக்க அந்த இடத்த விற்கணும், இது இந்த நோக்கத்துக்கு வேண்டிதான். காடுன்னு இருந்தால் அதில் இந்த வேலைகள்லாம் செய்யக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுது.
சட்டா சொல்லுது.
அப்போ அந்த சட்டத்தை மாற்றி இந்த காடுன்ற வார்த்தையை நான் மாற்றிட்டேன்னா இப்போது தமிழ்நாடுன்னு சொன்னால் தான் நீங்கள் பேச மாட்டீங்க, சரி ஓகே உங்களுக்கு வேறு எதனா பேர் வைக்கிறேன், அந்த மாதிரி ஒரு சிந்தனை தான் இது. அப்போ இந்த சிந்தனையை வந்து கண்டுபிடிச்சி உச்சநீதிமன்றம் இது பண்ணிச்சு. அப்போ இவங்களோட அந்த நோக்கம் பாருங்கள், அதுதான் அதில் முக்கியம். இது மாதிரி ஒவ்வொன்றா பண்ணிட்டு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதை வைத்து சர்வாதிகாரம். இன்னொன்று எலக்டோரல் பாண்டு, அதுவும் நீதிமன்றம் கேள்வி கேட்டது. எப்பா ஒரு விஷயம் எல்லா கட்சிக்கும் சமமாக இருக்கணும், இல்லை எல்லா கட்சியும் பகிர்ந்து எடுத்துக்கணும். உனக்கு ஒண்டி எல்லா காசையும் கொடுக்குறாங்க, நீ ஒண்டி எடுத்துன்னு போயிடுற, எவ்வளோ எடுத்துன்னு போனால் சொல்ல மாட்டேன்ற, அவனை கேட்டால் அவனை கேளுன்றான், அவனை கேட்டால் தேர்தல் ஆணையத்தை கேளுங்கன்றான், அவன் கேட்டால் RTI போடுன்றான், அப்புறமா தகவல் உரிமை சட்டத்தில் உனக்கு சொல்ல முடியாதுன்றா, என்னதான்ப்பா நடக்குதுன்னு சொல்லிட்டு குட்டு வச்சு உங்கள் சட்டத்தை வந்து டேர் டேராக கீழ்ச்சி இது அல்ல சட்டம், சட்டம் இதுதான் சொல்லுச்சு. இதுக்கு முன்னாடி டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் முதலமைச்சர். முதலமைச்சருக்கு எங்கே இருந்து வந்தது அதிகாரம், எங்கேருந்து வந்தது பவர்? மக்கள் கொடுத்த அங்கீகாரம். எங்களை ஆள்றதுக்கு நீங்கள் முதலமைச்சராக இருங்க, எங்களை ஆள்றதுக்கு நீங்கள் தலைவராக இருங்க, எங்களோட சக்தி எங்களோட மக்கள் சிந்தனை உனக்கு தரேன், அதை வைத்து நல்லது செய் அப்படின்றதான் அரசியல் அமைப்பு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, முதலமைச்சருக்கு இருக்கிற அந்த அதிகாரத்தை பிடுங்கி ஆளுநருக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா ஆளுநர் இவங்களோட ஆள், இவங்க போட்ட நியமன பதவி. முதலமைச்சர் என்பது மக்கள் கொடுத்த பதவி. மக்கள் கொடுத்த பதவிக்கு நிகராக நீங்கள் கொடுத்த ஒரு பதவியாளருக்கு முக்கிய பொறுப்பு கொடுக்குறீங்க, சட்ட வடிவு கொடுக்குறீங்க, அவருக்கு வந்து உங்களுக்கு ஒரு சில பவர்ஸ் கொடுக்குறீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? மக்கள் அதிகாரத்தை கொச்சப்படுத்துகிற வேலை தானே அது. அதுக்கு தான் என்ன பண்ணாங்க, கோர்ட் அங்கேயும் குட்டு வைத்து, எப்பா இன்னைக்கு கெஜ்ரிவால் இருப்பார், நாளைக்கு வேற ஒருத்தர் இருப்பார், நாளைக்கு உன் கட்சிக்காரனே கூட வரலாம், அதற்கெல்லாம் வேண்டி அரசியலுக்கு வேண்டி இந்த சட்டத்தை மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி கோர்ட் அங்கேயே நீதியை நிலைநாட்டுச்சு. உடனே இவங்க என்ன பண்ணாங்க, அவசர சட்டம் ஒன்று பாராளுமன்றத்தில் போட்டு, இல்லை இல்லை யூனியன் பிரதேசத்தில் வரக்கூடிய ஆளுநர்களுக்கு இந்த அதிகாரம் இருக்குன்னு ஒரு சட்டத்தை, அதாவது மக்களோட எண்ணோட்டம், மக்களோட அந்த முக்கியத்துவம், மக்கள் இருக்கிற அதிகாரத்தை மறந்து மதிக்காமல் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்போது இது எல்லாமே நீங்கள் இப்போ CNA எடுத்துக்கங்க, அதே மாதிரி ஜம்மு காஷ்மீர் எடுத்துக்கங்க. ஒருத்தருக்கு வந்து நம்ம கூட இருக்க பிடிக்குதுன்னா நம்ம வச்சுக்கலாம், அவங்களுக்கு பிடிக்கலன்னா அவங்கள கூப்பிட்டு ஏன் எங்கள் கூட இருக்க பிடிக்கல, உன் தாத்தன் உன் பாட்டன் உன் பூட்டன் இந்தியா என் நாடு அப்படின்னு வந்தான், வந்தவன் பூரா இங்கே இருக்கிறான், என் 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 அண்ணன் தம்பி என் சகோதரன் அவங்க இருக்கிறாங்க, உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை காஷ்மீரில், என்ன வேணும், இல்லை என்ன பண்ணலாம், எது பண்ண முடியும் எது பண்ண முடியாது, இது வந்து ஒரு பேச்சுவார்த்தை. இந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது என்னென்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு கோபம் வராது, ஒரு வன்மம் வராது, எதிரியாக பார்க்கக்கூடிய நம்பிக்கை வராது. சரி அண்ணன் ஏதோ கூப்பிட்டு பேசுகிறாரு, நம்ம பேசுவோம். அதில் ஒரு சில நல்லவங்க இருப்பாங்க, அப்பா சொல்கிறது கரெக்டு மாதிரி தெரியுது, ஒரே நாடு தானே, பேர் தானே பிரித்து கிரிச்சு மாநிலத்துக்கு மாநிலத்துக்கு மாறுது, நம்ம இருக்கலான்னு பேசுவாங்க. ஆனால் அது இல்லாமல் ஒரு சட்டத்தை வந்து பகிரங்கமாக நீங்கள் கொண்டு போய் திணிக்கிறீங்க. மீறி யாருன்னா கேட்டால் அந்த மாநிலத்தில் தேர்தலே வைக்க மாட்டேன்றீங்க. அந்த மக்களோட எண்ணோட்டம் என்னன்றதை கேட்டால் நேரு 50 வருஷத்துக்கு முன்னாடி தப்பு பண்ணிட்டாரு, சரி நேரு தப்பு பண்ணதாவே வச்சுக்கிட்டோம், நீங்கள் இப்போ சரியாக பண்ணுறீங்களா? உங்களால் 100 விழுக்காடு ஜம்மு காஷ்மீரில் ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை இருக்குன்னு உத்தரவாதம் கொடுக்க முடியுமா?
ஏன் இன்டர்நெட் அங்கே பேன் பண்ணுறீங்க? ஏன் பொழுதுக்கும் அங்கே காவல்துறை துப்பாக்கி ஏந்தி நிற்கிது?
சிஆர்பிஎஃப் வீரர்
ஏன் சிஆர்பிஎஃப் நிற்கிது? அப்போ ஒரு அமைதியான ஒரு சூழலை உங்களால் வந்து ஒரு குடும்பத்தில் உருவாக்க முடியல. உங்களோட ஸ்தானம் என்பது தகப்பன் ஸ்தானம். இஸ்லாமியர், கிறிஸ்துவர், இவர் வந்து புத்தரை கும்பிடுறவர், இவர் வந்து கிருஷ்ணரை கும்பிடுறவர் பிரிக்கிறது நம்ம வேலை கிடையாது. எல்லாருக்கும் அன்னை இந்தியா இருக்கிறா அப்படின்ற அந்த நம்பிக்கையை நீங்கள் ஊட்டிட்டீங்களா ஜம்மு காஷ்மீர்லன்னா? என்ன கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இல்லை. அப்போ இவங்களோட இந்த சிந்தனை அரசியல் வந்து என்னோட்ட இதுதான் இருக்குது. அப்போ அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் பலமாக இருக்கோம், அவங்க பலவீனமாக இருக்காங்க, நாங்கள் வந்து இன்னொன்று மோடியை வீழ்த்துறதுக்கு ஆளே இல்லை.
அதை அந்த ப்ரபகண்டா கிரியேட் பண்றது.
அவர் வந்து ஒரு ஒரு இதெல்லாமே சர்வாதிகாரத்தனத்தோட ஒரு ஒரு துணி. இந்த நிலை நீடிக்கும் போது உங்களுக்கு 540 சில்லற சீட்டு வரும்போது வெறும் ஒரு ஏரியாவில் ஓட்டு வாங்கினா ஜெயிச்சு ஜெயிச்சு திருப்பி வந்துடலான்றவங்க பாராளுமன்றத்தோட எண்ணிக்கையை தென்னிந்தியாவில் குறைச்சிட்டு வட இந்தியாவில் கணிசமாக ஏற்றிட்டு ஹிந்தி பேசக்கூடியவர்கள் அதிகமான வாக்குகள் செலுத்துறான். தென்னிந்தியாவோட நிலைமை என்ன? இல்லை மற்ற மொழி பேசக்கூடியவர்களோட நிலைமை என்ன? கன்னடா பேசுகிறவங்க இருக்கிறாங்க, மலையாளம் பேசுகிறவங்க இருக்கிறாங்க, தமிழ் பேசுகிறவங்க இருக்கிறாங்க, தெலுங்கு பேசுகிறவங்க இருக்கிறாங்க, உருது பேசுகிறவங்க இருக்கிறாங்க, மராத்தி பேசுகிறவங்க இருக்கிறாங்க, அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஒடியா பேசுகிறவங்க இருக்கிறாங்க. இப்போ மற்ற மொழிக்கெல்லாம் இல்லாமல் நீங்கள் ஏன் ஹிந்திக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னா, ஒரே அதான் எல்லாமே அம்மா தான். ஹிந்தி வந்து எனக்கு வேற்று மொழி அப்படின்னு எனக்கு ஹிந்தி மேலே கோவம் இல்லை. என்ன திணிக்கும் போது தான் அந்த மொழி மீது மேபி ஏன் இப்படி பண்ணுறாங்க, எனக்கு பேசுவதற்கு என் தாய்மொழி இருக்குது, நான் என் தாய்மொழியை நான் நேசிக்கிறதுனால என் இந்தியை வந்து நான் வந்து என்னோட ஒரு தாய்மொழியாவோ இல்லை வந்து ஒரு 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 பெரிய அத்தா மாதிரியோ சின்ன அத்தா மாதிரி பார்க்கக்கூடாதுன்னு கிடையாது. நான் பார்ப்பேன், ஆங்கிலத்தை நேசிக்கிறேன், ரசிக்கிறேன். அப்போது ஒரு மொழியை கற்றுக்கிறதுக்கு ஒரு மாணவனுக்கோ ஒரு மக்களுக்கோ பிரச்சனை இல்லை. ஆனால் மொழியை வைத்து இவர்கள் பண்ணக்கூடிய அந்த அரசியல் வந்து நீ மக்களை பிளவுபடுத்துது. அது பத்தாததுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அதையே வந்து இவங்க ஒரு வாழ்வாதார ரீதியான ஒரு பிரச்சனையாக உருவாக்குறாங்க. ஹிந்தியில் படித்தா ரயில்வேல வேலை சுலபமாக கிடைக்கும், ஹிந்தியில் படித்தா மத்திய அரசு கீழே இருக்கக்கூடிய வங்கியில் சுலபமாக வேலை கிடைக்கும். அப்போ நானும் இந்தியாவில் தானே இருக்கேன், நான் வந்து தமிழனாக பிறந்ததோ இல்லை ஒரு தெலுங்குக்காரனாக பிறந்ததோ இல்லை மலையாளியாக பிறந்ததோ என்னோட தப்பா? அப்போ என் தாய்மொழிக்கு நீ என்ன முக்கியத்துவம் கொடுக்குற? அதுக்கு ஒண்டி எல்லாத்தையும் கொடுக்குறல்ல, அப்போ இதுவும் கொடு. அப்போ அது தேசிய பாஷைனா இதுவும் தேசிய பாஷை, எல்லாம் ஒன்று தானே? இந்தியான்றது கூட்டாட்சி தத்துவம் தானே, ஏன் அந்த பிளவு? இதை கேட்கும்போது தான் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, டக்குன்னு அடட இந்து கிடையாது இவன், இவன் இந்து மதத்துக்கு எதிரானவன், சனாதனத்துக்கு எதிரானவன். இவங்க சொல்கிற சனாதனம் கோயில் உள்ள எல்லாரும் போகணும், எல்லாம் ஒரே நேரத்தில் கும்பிடணுன்றது. ஆனால் அவங்க சொல்கிற சனாதனம் நான் முன்னாடியே சொன்னேன், ஃபட்னாவிஸை என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் அவங்க இதுக்கு முன்னாடி இவங்களை என்ன பண்ணாங்க. வெங்கையா நாயுடு இருந்தாருங்க ஆந்திராவில், பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பில் மேலே வரார். தென்னிந்தியாவிலேருந்து யார் போனாலும், மக்கள் போனாலும் சரி, எது போனாலும் சரி, டெல்லியில் உட்காந்து பேசக்கூடிய ஒரு அமைச்சர், முக்கிய பொறுப்பு. பார்த்தீங்கன்னா கர்நாடகத்தில் போயிட்டு ஒரு ஒரு ரிப்பன் வெட்டி திறப்பார்.
நான் திமுக காரங்க நம்பாளுதான் சொன்னாங்க, துரைமுருகன் கூட அவர் நம்பாளுதான் அப்படின்னு வெங்கையா நாயுடு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், துரைமுருகனும் நம்மால் தான் அப்படின்னு வெங்கையா நாயுடை பார்த்தா. அப்படி இருந்தவரை எதற்கு வந்து நீங்கள் வைஸ் பிரசிடென்ட் ஆகுனீங்க? ஏன் வைஸ் பிரசிடென்ட் வேறு ஆளுமே இல்லை? கோவிந்த் ஞாபகம் இருக்குங்களா? பிரதிபா பட்டேல் ஞாபகம் இருக்குங்களா? எல்லாமே வந்து ரப்பர் ஸ்டாம்ப்பு.
அதை தாண்டி ஒரு ஆளுமையோ, அதை தாண்டி ஒரு சிந்தனையோ, இல்லை மக்களுக்கு உண்டான அரசியலோ, இல்லை ஒரு தோரணையோ, ஒரு கம்பீரமோ எதுவுமே இல்லாதவர்கள். ஐயா அப்துல் கலாம் வேற. ஒரு ஐயா அப்துல் கலாம் மாதிரி தேடி ஒரு ஆளை போட்டிருக்காங்களா ஜனாதிபதி? சரி ஓகே, வெங்கையா நாயுடு ஏன் ஜனாதிபதி ஆக்கிருக்கலாமே வெங்கையா நாயுடுவை? கோவிந்தை விட வெங்கையா நாயுடு என்ன குறைஞ்சு போயிட்டாரு? பொது வாழ்க்கையில் மக்கள்கிட்ட இவர் பிரபலமாக ஆகிறாரு, விட்டா தென்னிந்தியாவிலேருந்து ஒரு முக்கிய தலைவராக இவர் வந்து விடுவார் அப்படின்ற அந்த காரணத்தினால வெங்கையா நாயுடு காலி பண்ணார். இவர்களோட எண்ணோட்டம் இது போல உள்ளிருந்து உறவாடி எல்லாரையும் என்னென்ன பண்ணுமோ பண்ணுறாங்க. அதே காங்கிரஸ் கட்சிக்கும் பண்ணுறாங்க. காங்கிரஸ் கட்சி நிறைய கேஸில் இருக்கிறதுனால பயந்துக்கிட்டு இதை பற்றி எதுவும் பேசாமல், மக்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது அதையும் பற்றி சரியாக பேசாமல் கொஞ்சம் பார்ட் டைம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் பிரச்சனை.
உண்மையில் என்டிஏ கூட்டணி தான் இங்கே பலவீனமாக இருக்கின்றதும், இந்தியா கூட்டணி பலவீனமாக ஆக்கப்படுதுன்றத ஒரு பிரபகண்டாவையும் புரிஞ்சிக்க முடியுது. இந்த தேர்தலை ஒட்டி பல பிரபகண்டா நடந்துகிட்டே இருக்குது. மோடி என்பவர் ஒரு தனி மனிதர், அவருடைய சாம்ராஜ்யம் தான் உயர்ந்துட்டே இருக்கு அப்படின்றது. அப்படி யார் உயர்ந்தாலும் அது சர்வாதிகாரத்தை நோக்கி போகும் அப்படின்ற மிக தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.